நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவாய் நண்பனே, நீ பயப்படாதே. நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவாய் நண்பனே, நீ பயப்படாதே. பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். பயம் வேண்டாம், திகில் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், நாம் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவர் மேல் நம்முடைய முழு நம்பிக்கையும் வைத்திருக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது பூரண சமாதானம். இந்த பூரண சமாதானம் நம்மிடத்திலே காணப்படுமாயின் நம்முடைய நம்பிக்கை உண்மையாகவே அவர் மேலே பூரணமாக இருக்கிறது என்று அர்த்தம். True faith gives not only a calm exterior but a quiet heart. உண்மையான நம்பிக்கை என்பது வெறும் வெளியே ஒரு அமைதியாக இருக்கிற நிலைமை அல்ல, உள்ளே மனதிலே சமாதானத்தோடு நிறைந்திருக்கிற மனப்பக்குவம் தான் நாம் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்பதற்கு அர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இதைதான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நாம் எந்த அளவுக்கு உள்ளான மனதிலே சமாதானத்தோடு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் கிறிஸ்து மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். ஏமி கார்மைக்கேல் அம்மையார் இதற்கு ஒரு அருமையான ஒரு உதாரணத்தை சொன்னார்களாம். சன்பர்ட், அதாவது தேன் சிட்டு என்று சொல்லுகிற ஒரு குருவி, மிகவும் சிறிய அழகான ஒரு குருவி. இது தன்னுடைய கூட்டை எங்கே கட்டுமாம்? மரங்களின் இலைகளின் நுனியிலே, மர கிளைகளின் நுனியிலே, மெல்லியதாக இருக்கிற இடங்களிலே தன்னுடைய கூட்டை அழகாக நேர்த்தியாக அதிக கவனம் செலுத்தி மிகுந்த கரிசனையோடு கூட அந்த கூட்டை கட்டுமாம். அந்த கூட்டை கட்டி அதிலே தன்னுடைய முட்டைகளை இடுகிறது. 2-3 முட்டைகளை அது இட்டு அந்த கூட்டின் மேலே அது உட்கார்ந்து கொள்கிறது, வாயிலே அது உட்கார்ந்து கொள்கிறது. இந்த குருவி கட்டின கூட்டை ஏமி கார்மைக்கேல் அம்மையார் கவனித்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். இன்னும் கொஞ்ச நாட்களிலே மழை வருமே, அப்பொழுது இது என்ன செய்யும், இந்த கூடு விழுந்து விடுமே, இந்த கூட்டிலே உள்ள முட்டைகள் அழிந்து விடுமே என்று கவலையோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மழை வந்த பொழுது அவர்கள் ஜன்னலை திறந்து வெளியே பார்க்கும் பொழுது அந்த குருவி அந்த கூட்டின் மேலே வாயிலே உட்கார்ந்து கொண்டிருந்தது. அந்த கூட்டினுடைய கீழே ஒரு சின்ன ஓட்டை இருந்தது. அதன் மூலமாக அந்த கூட்டின் மேல் விழுகிற தண்ணீர் அனைத்தும் கீழே சென்று விட்டது. ஆனாலும் மழை தண்ணீர்னாலே முழுவதும் நனைந்து பிந்து விடாமல் இருக்கும்படியாக அது தன்னுடைய நீளமான அலகினாலே அது மேல் விழுகிற ஒவ்வொரு சொட்டு நீரையும் அது தான் ஒரு தேனை போல உள்ளே எடுத்துக்கொண்டே இருந்ததாம். இதை பார்த்தவுடன் அவர்கள் அதிர்ந்து போனார்கள். எவ்விதமாக இந்த அருமையான இந்த தேன் சிட்டு மிகுந்த சமாதானத்தோடு நிம்மதியாக தன்னுடைய கூட்டை, தன்னுடைய குஞ்சுகளை காப்பாற்றுவதிலே கவனமாக இருக்கிறது என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் இவ்விதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது நம்முடைய உள்ளம் சமாதானத்தினால் நிறைந்ததாக இருக்க வேண்டும். என்ன துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அதிலே நாம் நம்மை அடக்கி கொண்டவர்களாக அல்ல, உள்ளான மனதிலே சமாதானம் நிறைந்தவர்களாக, கர்த்தருடைய பிள்ளைகளாக சாட்சியாக வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று சொல்லுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை நம்பி இருக்கும் பொழுது எங்களுடைய உள்ளத்திலே பூரண சமாதானத்தை நீர் எங்களுக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர். அந்த சமாதானத்தை இந்த நாளிலே உம்மை நம்பியிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.